ஹை ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வெல்கம் பேக் இது உங்கள் டிப்ஸ் தமிழ் டேக் சேனல் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது இன்றைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க அதாவது பார்த்தீங்கன்னா சொத்து பத்திர நகல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு மேலே இருந்தால் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருஷத்துக்கான நகல் ஈஸியாக நீங்கள்லேயும் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு அறிவிப்புட்டுருக்காங்க ஸோ இந்த அறிவிப்பு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான அறிவிப்பு தான் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஈஸி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க இப்போ பார்த்திங்கன்னா நகலே பார்த்திங்கன்னா நீங்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து டில் டேட் இன்னைக்கு வரைக்கும் நீங்க உங்களோட தாத்தாவோ அதுக்கு முன்னாடி தாத்தாவோ அவங்களோட சொத்து பத்திரம் இருந்தா அவங்களோட டீட்டெயில் தெரிஞ்சா நீங்க ஆன்லைன்ல எடுத்துக்கலாம் எந்த ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்துக்கும் நேரில் போகணும்னு அவசியமே இல்லை உட்காந்து எடுத்து உங்களோட நகலை எடுக்கலாம் ஏதாவது டவுட் இருந்தாவோ இது இருந்தாவோ ஒரு வேலை நீங்க பேங்க்ல வச்சிருந்தாவோ இது எல்லா டீட்டெயில்ஸ் நீங்க ஆன்லைன்ல எடுக்கலாம் அதுக்கான அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த சொத்து பத்திரம் ஆன்லைன்ல எப்படி எடுக்கலாம்னு சொல்லி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போறோம் இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணா பாருங்க அப்பதான் உங்களுக்கு புரியும் எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன் இருந்தாலும் இப்போதைக்கு அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லி கொடுக்கலான்னு வந்திருக்கேன் வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரோம் ப்ரௌசர் போயிருங்க இதில் நீங்கள் டிஎன் ரெஜினெட்னு போட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே உங்களுக்கு வந்துடும் அதாவது அப்படிங்கிற போர்ட்டல் தான் இந்த போர்ட்டலை கிளிக் பண்ணிக்கோங்க இதை கிளிக் பண்ணினா இப்படி ஒரு வெப்சைட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும் இதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கணும் யாருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்துச்சோ அவங்கள லாகின் பண்ணிக்கோங்க இல்லை எனக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இல்லவே இல்லை அப்படிங்கிறவங்க புதுசாக போய் நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையானது ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும் ஒரு மெயில் ஐடி ஒரு ஃபோன் நம்பர் சரிங்களா ஃபிரெண்ட்ஸ் இதுக்கு நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன் அது உங்களுக்கு ஆஸ் விஷயம் நான் சிம்பிளாக சொல்லி கொடுத்துறேன் இல்லை தெளிவாக வேணாலும் அந்த வீடியோ உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த குடிமக்கள் இருக்கும் இந்த இடத்துல பயனர் பெயர் போடணும் அடுத்து நீங்கள் கடவுச்சொல் போடணும் அதாவது கடவுச்சொல் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜா இருந்தாங்கன்னா ராஜா டொன் டூ த்ரீ ஃபோர் அந்த மாதிரி எதுவும் போட்டுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா இது கேஸ் சென்சிட்டிவ் கேப்னா கேப்ஸும் ஸ்மால்னால் ஸ்மால் போடுங்க அடுத்து அதே மாதிரி தான் களை உறுதி பண்ணணும் அடுத்து கீழே பார்த்திங்கன்னா இது பாதுகாப்பு ஏதாவது உங்க நிக் நேம்மா அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா நீங்கள் கொடுத்துக்கோங்க அது ரெட் கலர் ஸ்டார் போட்ட சிம்பிள் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணணும் மற்றதெல்லாம் ஃபில் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க உங்களோட பெயரு உங்களோட மெயில் ஐடி அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் சிம்பிள் கொஷின் தான் கேட்பாங்க இந்த இடத்துல பார்த்திங்கன்னா திரு யார் ஆனா பெண்ணான்னு கேட்பாங்க அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெயில் ஐடி அடுத்து உங்களோடய பெயர் அடுத்து உங்கள் மெயில் ஐடி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் ரெண்டு மெயில் ஐடி ஒரே மாதிரி இருக்கணும் ஒரே கூட மாறக்கூடாது ஸோ கவனமாக இந்த இங்கே என்ன மேலடி போகிறீங்களோ அதே இங்கே போடுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இது இது இடை பேர் கடைசி பேர் இதெல்லாம் வேண்டியதில்லை அடுத்து உங்களோட பாலினம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு செலக்ட் பண்ணிக்கோங்க அடுத்து கைபேசியன் அடுத்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் போட்டுவிட்டு கீழே வந்திங்கன்னா உங்களோட மாநிலம் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கேப்ஷா போட்டுவிட்டு ஓடிபி போட்டிங்கன்னா ஓடிபி வரும் பிளஸ் பாத்தீங்கன்னா ஓடி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் வரும் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணாத இந்த ஐடி ஆக்டிவேட் ஆகும் சரிங்களா நமக்கு மெயில போய் பார்த்தாலும் ஒவ்வொரு சமயம் அந்த லிங்க் வந்திருக்காது ஸ்பேம் மெசேஜில் போய் பாத்தீங்கன்னா அதுல கண்டிப்பா இருக்கும் மெயில் ஐடி ஆக்டிவேட் பண்ணா உங்களுக்கு யூசர் ஐடி ஆக்டிவேட் ஆகும் சோ அதை கவனமா பாத்துக்கோங்க தான் ஐடி நம்ம கிரியேட் பண்ணணும் இதுக்கு தெளிவாக வேணாலும் நான் வீடியோ போட்டிருக்கேன் சரிங்களா இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதாவது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தி ஒரு ஏழு நாள் கூட ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் சேவை பண்ணியிருக்கணும் இல்லைன்னா அந்த வாரினா காலாவது ஏறுன்னு சொல்லியிருக்கேன் அடுத்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து லாகின் பண்ணியாத வச்சிருக்கணும் ஸோ அதனால் கவனமாக இந்த இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கணும் அதுக்கப்புறம் உங்கள் ஐடியா எப்போயுமே டிஆப்டேட் ஆகாது ஸோ இது முதல் மூணு மாதம் மட்டும் இது கண்டிஷனு இது எதுக்குன்னா அந்த தேவையில்லாமல் நிறைய பேர் ஐடி ஒன் டைம் மட்டும் யூஸ் பண்ணிட்டு க்ரியேட் பண்ணி விட்டுருவாங்க அதெல்லாம் நிறைய பல்காக சேர்ந்துரும் அதுக்காக இந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க ஸோ ஓகே இப்போ நான் ஐடி கிரியேட் பண்ணியாச்சு எல்லாம் பண்ணியாச்சு இப்போ நான் வந்து ஒரு சொத்து பத்திரத்தை வந்து நான் வந்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒரு டாக்குமெண்ட் எடுக்க முக்கியமான என்ன வேணால் உங்கள் சொத்து பத்திரம் ஜெராக்ஸாக இருந்தாவோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே இல்லைனா ஒரு நாலு டீட்டெயில் இருந்தால் போதும் நாலு டீட்டெயில்ஸ்மே டாக்குமெண்ட் நம்பரு இயர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் டிஸ்ட்ரிக் இது நாலு டீட்டெயில் இருந்தால் போதுமானது நீங்கள் பார்த்தீங்கன்னா சொத்து பத்திரம் ஆன்லைனில் நகல் எடுக்கிறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் இது போதும் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் என்னோடய ஐடி லாகின் பண்ணுறேன் லாகின் பண்ண உடனே நமக்கு லாகின் ஆகிடுச்சு இப்படி தான் இருக்கும் இதில் பார்த்திங்கனா மின்னணு சேவைகள் வந்துடுங்க இதில் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷனுக்கு வந்துடுங்க சான்றளிக்கப்பட்ட நகல்னு இதில் பார்த்தீங்கன்னா கோரிக்கைப்பட்டியல் பிறப்பிறப்பு அது கீழே பார்த்தீங்கன்னா தேடல் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்கானு இருக்கும் இதை நம்ம கிளிக் பண்ணணும் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ் இதை க்ளிக் பண்ணிடுங்க இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட் எடுத்துக்கோங்க உங்கள் டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆவண எண் அதாவது ஆவண எண் கண்டிப்பாக இருக்கும் சரிங்களா ஆவண எண் போட்டுக்கோங்க அடுத்து பார்த்திங்கன்னா சார் பதிவாளர் எங்கே ரிஜிஸ்டர் பண்ணிங்களோ அந்த ஆஃபீஸு இப்போ நமக்கு ஒரு கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டாக்குமெண்ட் இருக்குதான்னு சொல்லி பார்க்க சொன்னாங்க அவருக்கு பார்க்கலாம் அவங்களோட டாக்குமெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு அப்புறம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அடுத்து அவங்களோட இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி போக போகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று கேப்சா கொடுத்துட்டு நாம இந்த இடத்துல தேடுகன் மட்டும்தான் கொடுக்க போறோம் வேற எந்த ஆப்ஷனும் இல்லை சரிங்களா கொடுத்தோம்னா நமக்கு இப்படி ஒரு லிட்டில் பிடிச்சி ஸ்லோவாகும் அடுத்து பார்த்தீங்கன்னா சொத்து பத்திரத்து கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு டீட்டெயில்ஸ் வரும் இந்த இடத்துல விழுப்புரம் ஜாயின்ட் டூ புக் நம்பர் ஒன்று ஒன் ஃபைவ் சிக்ஸ் ஒன் நைன் டபுள் வந்து பார்த்திங்கனா நம்ம புக்கு ஒன்றுங்கிறது மட்டும்தான் எப்பயுமே ஆன்லைன் எடுக்க முடியும் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ் அதனால் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் அதாவது முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ண புக்கு மட்டும்தான் எடுக்க முடியும் மற்றபடி பார்த்திங்கன்னா ஒயில் அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது பார்த்திங்கன்னா பவர் கொடுத்துருப்பாங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் எடுக்க முடியாது ஸோ புக் ஒன்றுங்கிறது முறைப்படி பத்திரம் பண்ணது அது வந்து நம்ம ஆன்லைன் எடுத்துக்கலாம் இது பார்த்திங்கன்னா இப்படி வருது இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பதிவு நாள்னு இருக்குது இது என்ன நிறைய பேர் கேட்டிங்கன்னா இது பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து ரிஜிஸ்டரான ஆன டேட்டு இப்போ ஒரு டாக்குமெண்ட் வாங்கியிருப்பாங்க ரெண்டாயிரத்தில் அவங்க அதுக்கப்புறம் அப்புறம் எதுவுமே ரெஜிஸ்டர் பண்ணிணா இந்த இடத்துல ரெண்டாயிரத்து ஒன்று ரெண்டு இருக்கும் ஒரு வேலை ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பதில் வாங்கி அதுக்கப்புறம் நிறைய கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து திருப்பி கரையாக இருந்தால் அந்த டீட்டெயில்ஸ் இங்கே வரும் அதுதான் வந்து பதிவு நாளுங்கிற டீட்டெயில்ஸ் இது சரிங்களா இது ஒன்றும் இஷ்யூ இல்லை இது பார்த்துக்கோங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில் நம்ம கரெக்டாக கொடுக்கணும் கொடுத்துட்டுனா போதும் இணைய வழி விண்ணப்பிக்க போடணும் இணைய வழி விண்ணப்பி கொடுத்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தமிழில் தான் பெயர் கேட்கும் ஸோ தமிழில் வந்து நமக்கு இந்த இடத்துல டைப் ஆகலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை டைப் தமிழ் யூஸ் பண்ணிக்கோங்க டைப் தமிழுங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட பெயர் போடுங்க போட்டு காட் கட் பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க அடுத்து உங்களோட மொபைல் நம்பர் கொடுங்க அடுத்து இந்த இடத்துல சேமிக்க மற்றும் அடுத்த பக்கம் போவும் சரி கொடுத்துருங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு அதோட டோட்டல் டீட்டெயில்ஸ் அமௌண்ட்டு காட்டும் சரிங்களா ஃபிரெண்ட் இந்த அமௌண்ட் பார்த்துட்டு நம்ம வந்து செலுத்துக்காக கொடுத்தோம்னா போதுமானது சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ் செலுத்துக்காக கொடுக்குறோம் செலுத்துக்காக கொடுத்ததுக்கப்புறம் கீழே வரும் திருப்பியும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டீட்டெயில்ஸ் வரும் இந்த இடத்துல சமர்ப்பிக்கான்னு கொடுக்கணும் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை சமர்ப்பிக்காக கொடுத்தீங்கன்னா பிறகு தற்போதான்னு கேட்கும் நீங்கள் தற்போதுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேமெண்ட் ஆப்ஷன் போகும் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாரத் ஸ்டேட் பேங்க் கிளிக் பண்ணிக்கோங்க இதில் போனால் உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் வரும் அதாவது யூபிஐயில் கட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு அமௌண்ட் போகாது நெட் பேங்கிங்கில் கட்டிங்கன்னா அமௌண்ட் போவோம் சமர்ப்பிக்க கொடுங்க அடுத்து ஆம்னு கொடுத்துருங்க ஆம்னு கொடுத்திங்கன்னா திருப்பி இப்படி வரும் இந்த இடத்துல வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வரும் அதை சும்மா படித்து பார்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா டிக் மார்க் கொடுத்துருங்க டிக் மார்க் கொடுத்துட்டு நீங்கள் சமர்ப்பிக்க கொடுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டி ரூபாய் ஆகி இப்படி உங்களுக்கு ஆகும் இந்த இடத்துல லாஸ்ட் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா யூபி ஆப்ஷன் வரும் இதை க்ளிக் பண்ணிக்கோங்க இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இந்த ஆப்ஷன் ஷோ ஆகாதான்னு நினைக்கிறேன் ஏன்னா ரெக்கார்ட் ஆகும்போது உங்களுக்கு இந்த ஆப்ஷன் ஷோ ஆகுது அந்த இடத்துல யுபிஐங்கிற ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிவிட்டோம்னா போதுமானது அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் ஆப்ஷன் வரும் இதில் பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம பேடிஎம்மோ ஃபோன்பே இது பண்ணி பேமெண்ட் கட்டிக்கலாம் பேமெண்ட் கட்டிட்டு உங்களுக்கு ஃபோர் டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா சொத்து பத்திரம் உங்களுக்கு இதே இடத்துல வந்துடும் இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேமெண்ட் கட்டி ஃபோர் டேஸ் ஆகிடுச்சு இப்போ எனக்கு நகல் வந்துச்சா இல்லைன்னு எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் இப்போ சேம் அதே ஆப்ஷன் நீங்கள் லாகின் பண்ணி உள்ளவங்க உள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சான்றிகப்பட்ட நகல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோரிக்கை பட்டியல்னு இருக்கும் அதை ஃபஸ்ட்டு க்ளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டதுக்கு ஆப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு வேலை ஆகிடுச்சுன்னா நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதிவிறக்குன்னு வந்துடும் இங்கே பாருங்கள் பணம் கட்டினது எல்லாமே நமக்கு வந்திருக்கு நாம் இந்த பதிவிறகுன்னு சொல்லி கிளிக் பண்ணால் போதும் உங்களுக்கான டாக்குமெண்ட் டவுன்லோட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் வந்து நம்ம சொத்து பத்திரம் ஆன்லைனில் எடுக்காது இது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க தெரியல எங்கள்கிட்ட ஐடி இல்லை நீங்களே போட்டு கொடுங்க அப்படிங்கன்னா கண்டிப்பா நம்ம ஒரு சார்ஜ் வாங்கிட்டு உங்களுக்கு நாங்கள் அப்ளை பண்ணி கொடுக்குறோம் இதே நீங்கள் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் ஒரு அடுத்த பதில் சந்திப்போம் நன்றி வணக்கம்